அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இது தைப்பூச விரதத்தினுடைய 4ஆம் நாள். பொதுவாக தைப்பூசத்திற்கு நம்ம விரதம் இருந்தால் முருகப்பெருமான் நமக்கு கேட்டதை தருவார். நமக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை முருகப்பெருமானிடம் வேண்டி இந்த தைப்பூசத்திற்கு விரதம் இருந்தால் அது நிச்சயம் நடக்கும். ஸோ இன்று தைப்பூசத்துடைய 4வது நாள். நான் மொத்தம் 7 நாட்கள் வந்து விரதம் இருக்கேன். இந்த 4வது நாள் விரதத்தில் வந்து காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பூக்களெல்லாம் வச்சு அலங்கரிச்சுட்டு காலையிலேயே தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி நான் என்னுடைய பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டேன். பொதுவாக தைப்பூசத்திற்கு நாம் விரதம் இருக்கும்போது முருகருக்கு உகந்த பாடல்களை படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நம்ம கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இந்த மாதிரி முருகருக்கு உகந்த பாடல்களை வந்து நாம் படிக்கணும். இந்த மாதிரி முருகருக்கான பாடல்களை படிக்கும்போது நமக்கு வந்து என்ன அப்படின்னா முருகனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் முருகருக்கு விரதம் இருந்து காலையும் மாலையும் முருகருக்கு வழிபாடு செய்கிறீங்கன்னா முருகருக்கு கட்டாயம் நீங்கள் நெய்வேத்தியம் படைக்கணும். முருகருக்கு நெய்வேத்தியம் நீங்கள் படைக்கிறது உங்களால் என்ன பொருட்கள் முடியுமோ அந்த பொருளை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். நான் வந்து பாலில் வந்து நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி தான் வைக்கிறேன். இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச பொருளை வந்து நீங்கள் கடவுளுக்கு வந்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். நாம் நெய்வேத்தியம் படைப்பதோடு கடவுளுக்கு வந்து என்ன அப்படின்னா வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், இந்த மாதிரியான எலுமிச்சம்பழம், இந்த மாதிரியான பொருட்களையும் வந்து படைத்து நம்ம வழிபாடு செய்வதுதான் வந்து என்ன அப்படின்னா நம்ம முன்னோர்களுடைய வழக்கம். அதே போல் நம்ம கடவுளுக்கு நெய்வேத்தியம் படைக்கிறோம் அப்படின்னா என்ன பொருளை வந்து நம்ம நெய்வேத்தியம் படைக்கிறோமோ அது கூட கட்டாயமாக வந்து நாம் இந்த வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் வந்து வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பொதுவாக தைப்பூசத்திற்கு 6 நாள் 7 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 3 நாட்கள் விரதத்தை கூட நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் 3 நாள் விரதம் எடுக்கிறீங்க அப்படின்னா தைப்பூசம் 11ஆம் தேதி வந்து வருது. நீங்கள் 9ஆம் தேதி வந்து உங்கள் விரதத்தை வந்து தொடங்கணும். இந்த மாதிரி 9ஆம் தேதி நீங்கள் விரதம் தொடங்கினீங்கன்னா உங்களுடைய விரதம் வந்து 11ஆம் தேதி வந்து முடிவடைகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி 3 நாட்களும் கூட தைப்பூசத்துக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி தைப்பூசத்திற்கு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தால் அந்த வேண்டுதலையும் நீங்கள் தைப்பூச தினத்தை அன்று வந்து நீங்கள் நிறைவேற்றலாம். பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, பாத யாத்திரையாக முருகர் கோயிலுக்கு செல்றது, இந்த மாதிரி நீங்கள் என்ன வேண்டுதல் முருகப்பெருமானுக்கு வச்சீங்களோ அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் தைப்பூச திருநாளில் வந்து நிறைவேற்றலாம். நீங்கள் விரதம் இருக்கிற ஒவ்வொரு நாளுமே காலையும் மாலையும் எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும். உங்களால் ஒவ்வொரு நாளுமே முருகர் கோவிலுக்கு போக முடியலைனாலும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் நீங்கள் பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். பொதுவாக முருகரில் மிகவும் சக்தி வாய்ந்த விரதம் தான் இந்த தைப்பூச விரதம். இன்னொரு விரதம் சஷ்டி விரதம். இந்த சக்தி வாய்ந்த தைப்பூச விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருள் நம் அனைவருக்கும் முழுமையாக கிடைக்க வேண்டும் என நான் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.